Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப நாளாவே நம்ம கிட்ட ஆஹ் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். எல்லாரோட லைஃப்லயும் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அதை தாண்டி தான் நம்ம ஒரு ஒரு நாளுமே சர்வே வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா எங்களை பார்த்து நிறைய பேர் வந்து பொறாமைப்படுறாங்க, அவங்க கிட்ட இருந்து எப்படி நான் வெளியில வர்றது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல, அதுல இருந்து நான் முதல்ல எப்படி வர்றது வெளியில வர்றது அப்படின்னு தெரியல அப்படின்னு சில பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா, மனுஷங்க அப்படின்னா இந்த மாதிரி பொறாம குணம்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இருந்தா மட்டும்தான் நம்ம நிஜமாவே ஒரு மனுஷங்களா வாழ முடியும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். அப்படி அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படுறதுனால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து ரூபா கூட பிரயோஜனமே வந்து இருக்காது. அதனால நமக்கு மன உளைச்சல் மட்டும்தான் வந்து மிஞ்சும். ஆனா மோஸ்ட்லி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நம்மளை பார்த்து பொறாமப்படுறதா பொறாம மட்டும்தான் வந்து படுவாங்களே தவிர அவங்களால அதை தாண்டி அவங்களால வேற எதுவும் பண்ண முடியாது. அதனால ஆஹ் கண்டிப்பா பொறாமப்படுறது அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய இருந்துட்டே தான் வந்து இருக்கு. அதுல இருந்து நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்றத பத்தி தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதே மாதிரி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுமே இதுல நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மாதிரி பொறாமப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா, ஐயோ அவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதையே நினைச்சு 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 நம்மளே நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திக்க கூடாது. அதுதான் நம்ம அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்டா நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, அக்கா அவங்க என்னை பார்த்து பொறாமப்படுறாங்கன்றது எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தெரியுதுக்கா, ஆனா அது எனக்கு ஒரு மாதிரி எனக்கு டிப்ரெஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பட் அது உண்மை. அது வந்து கடந்து அதை வந்து தாண்டி வர்றதோ அதை வந்து சரி போ அப்படின்னு விட்டுட்டு போறதோ அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம்லாம் வந்து கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் வீட்டுல இருக்கோம், இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கோம் அப்படின்னா, நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க அதை அப்படியே வந்து பார்த்து பண்ணுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும் அப்படின்னா, அக்கா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்றேன், பட் அதை பார்த்துட்டு அவங்களுமே காலையில பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்றாங்க. நான் வீட்டுல ஒரு விளக்கு வச்சேன் அப்படின்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு வாசல்லையும் அதே விளக்கு வந்து எரியும். நான் இன்னைக்கு ஒரு மாதிரி கோலம் போட்டேன் அப்படின்னா அதே மாதிரி அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு நாளைக்கு அதே கோலத்தை அவங்க வந்து போடுறாங்க. என் வீட்டுல ஏதாவது ஒரு விஷயம் புதுசா வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலுமே என்னை பார்த்து அப்படியே வந்து டிட்டோவா வந்து பண்றாங்க. பட் அவங்க வந்து என்னை பார்த்து ஜெலஸ் ஆகுறாங்க, என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அதை பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, என்னால அங்க இருக்கவே முடியல அப்படின்னு சொல்ற நிறைய பேர் வந்து இருக்கீங்க. அவங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் மட்டும் தான் சொன்னேன். அவங்க உங்களை பார்த்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயா இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி நம்மள அதை எப்படி பண்ணாம தடுக்கிறது அப்படின்றத பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. அது அவங்களால முடியல, இதையும் தாண்டி நீங்க அந்த விஷயத்த பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கே தோணும்ல, நம்ம காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது இல்ல, இவ காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறா, இவ விளக்கு வைக்கிறா, இவ வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க, ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்து அவங்களுமே ஃபாலோ வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பொறாமைப்படுறாங்க, நம்மளை பார்த்து ஒருத்தவங்க ஒரே அது வந்து ஒரு ஹெல்தியா ஒரு விஷயத்த எடுத்துட்டு பண்றதுன்றது வேற. இப்போ நான் ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னா, அக்கா நீங்க பண்றதை பார்க்கும்போது எனக்குமே பண்ணணும்னு தோணுது அப்படின்னு பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா நம்மளால புரிஞ்சுக்க முடியும், நம்மளை பார்த்து யார் பொறாமைப்படுறாங்க அப்படின்றத கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஆஹ் இருக்கவங்கள வந்து பாத்தீங்கன்னா விட்டுடணும், நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவங்கள பத்தி யோசிக்காம நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போனோம் அப்படின்னாலே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாதி பிரச்சனை வந்து இருக்காது. நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா அடுத்தவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுறதை பத்தி நீங்க யோசிக்காம இருக்கிறதா அதுக்கான ரிசல்ட் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா சொல்லுவேன். யார் ஒருத்தவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுவாங்க? ஆஹ் நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்றோம். இப்ப நான் இப்ப யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். இப்ப கமெண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு கமெண்ட் வருது அப்படின்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட் மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஒருத்தவங்க பட் எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் வரணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து அக்கா இதை நீங்க மாத்திக்கலாம், இது வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுல வந்து தப்பு கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ இப்படி, உன் குடும்பம் இப்படி, உன் புருஷன் இப்படி, இது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுறாங்க. அது எதனால அப்படின்னா பாவம் அவங்களால நம்மள மாதிரி இருக்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கமா இருக்கலாம், ஒரு கவலையா இருக்கலாம். மேபி இப்ப நான் சொல்ற விஷயத்த பார்த்துட்டு யாருக்காவது சுருக்குன்னு குத்தும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நம்மள யாரெல்லாம் வந்து நம்மள என்ன குறை சொல்லலாம் அப்படின்றவங்க நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை வந்து பாப்பீங்க. டெய்லி நான் என்ன வீடியோ போடுறேன், இதுல இருந்து என்ன குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாக்குற சில பேர் வந்து இருப்பீங்க. அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஆஹ் இப்ப நான் வந்து காலையில எந்திரிக்கிறேன், மேபி அது உங்களால முடியாம இருக்கலாம். நான் என் குடும்பத்தை பாத்துக்கிறேன், அது உங்களால முடியாம இருக்கலாம். நான் வந்து நிறைய சம்பாதிக்கிறேன், அது உங்களால பண்ண முடியாம இருக்கலாம். நான் வெளியில தெரியுறேன், அது உங்களால அது வந்து நம்மளால பண்ண முடியலன்ற வயித்தெரிச்சலா இருக்கலாம். என் புருஷன் என்ன தங்கம் செல்லம்னு கூப்பிடுறது கூட உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் நிஜமாவே என்ன சொல்றது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. நம்ம லைஃப்ல ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னாதான் நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுவோம். ஆஹ் இது எல்லாத்தையுமே நான் யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்னால அடுத்த நாள் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. இப்போ ரீசெண்டா கூட ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு, ஆஹ் ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலா நான் கம்ப்ளைண்ட்டுமே வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் சாரி, நான் வந்து எதுக்கு பண்ணேன்னு தெரியல, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த சைட்ல இருந்து ரிப்ளை வந்துச்சு. மேபி அவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் அவங்க நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்கள மட்டும் பர்டிகுலரா சொல்லல, நம்மள வந்து யாரெல்லாம் ரொம்ப டவுன் பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே நம்மளோட சேனலை வந்து பாக்குறாங்க. நான் என்ன பண்றேன் டெய்லி அப்படின்றத பார்த்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எனக்கெல்லாம் ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நான் அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவேன். ஒரு சேனல் எனக்கு பிடிக்கல, ஒரு வீடியோ எனக்கு பார்க்க பிடிக்கலன்னா நான் தள்ளி விட்டுருவேன். அவங்க வராங்க அப்படின்னாலே நான் தள்ளி விட்டுருவேன். ஆனா இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம வீடியோ உட்காந்து பார்ப்பாங்க. அவங்களால அதுக்கப்புறம் அதுல இருந்து தாங்கவே முடியாது. அது எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம கமெண்ட்ல வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி அவங்க மனசுல இருக்க மொத்த குப்பையும் அதுல கொட்டிட்டு இவங்க வந்து அமைதியா போயிடுவாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது. அவங்க நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ற விஷயம் யாருக்கும் தெரியாது, நம்ம முகம் தெரியாது, நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. ஆனா நம்ம பண்ற ஒரு ஒரு விஷயத்துக்கான பலனையுமே நம்ம கண்டிப்பா வந்து அனுபவிப்போம். ஒருத்தனை கத்தியால குத்துனா மட்டும்தான் அது வந்து பாவம்ன்றது கிடையாது. ஒருத்தனை வார்த்தையால நம்ம எந்த அளவுக்கு நோகடிக்கிறோமோ அதுவுமே பாவ கணக்குலதான் வந்து சேரும். அதனால அதனால கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அதுல இருந்து வெளியில வர முடியாது. இப்ப என்ன வந்து நீ வந்து சொல்லிட்ட, நீயே ஓடி போய் தான் கல்யாணம் பண்ண, உன் பசங்கெல்லாம் அப்படிதான் போகும், உன் புருஷன் வந்து ஆஹ் உனக்கு வந்து அடிமை மாதிரி வேலை செய்யறான், உன்னை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு குஜா தூக்கிட்டே இருக்கான், உன்னை தங்கம் செல்லம் கூப்பிடுறான், என்னென்னமோ உங்க இஷ்டத்துக்கு என்ன சொல்ல முடியுமோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நான் நாளையில இருந்து நான் பண்ற விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு. எப்போல்லாம் எனக்கு இத மாதிரி ஒரு கமெண்ட் வருதோ, நான் ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ போடுறேன்னா நான் அடுத்த நாள் ஏழு வீடியோவா போடுவேன். உனக்கு என்னை பார்த்து வயித்தெரிச்சலா இருக்கு, பொறாமையா இருக்குன்னா நீ இன்னும் பொறாமைப்படு, நான் மேல மேல வளர்ந்துகிட்டே தான் போவேன். நீ அதே இடத்துல உட்கார்ந்து நீ என்னை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டுட்டே தான் இருக்கணுமே தவிர உங்களால லைஃப்ல எந்த ஒரு விஷயமும் பண்ணவே வந்து முடியாது. அதனால அந்த மாதிரி யோசிக்கிறவங்கள பத்தி யோசிச்சு கவலைப்பட்டு டிப்ரெஷன் ஆகி நம்ம பண்ற வேலையை பண்ணாம அப்படியே சோர்ந்து போகாம அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு நீங்க உங்களோட வேலையை போய் பாருங்க. அப்பதான் நம்ம வந்து ஆஹ் நிம்மதியா நம்மளோட லைஃப் வந்து லீட் பண்ண முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ ஒருத்தங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். மேபி நம்மளோட சொந்தக்காரங்களா இருக்கலாம், நம்மளோட அம்மா வீட்டு சைடா இருக்கலாம், மாமியார் வீட்டு சைடா இருக்கலாம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், கூட ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கிட்ட நேருக்கு நேரா போயிட்டு நீ ஏன் என்னை பார்த்து பொறாமைப்படுற, நான் பண்ற விஷயத்தெல்லாம் நீ பண்ற, எனக்கு தெரியும், நீ என்னை பார்த்து என் மேல உனக்கு பொறாம இருக்கு அப்படின்னு அவங்க கூட போய் சண்டை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு ஒரு பலன் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த பலனுமே வந்து கிடைக்காது. உங்களுக்கு அதிகபட்சம் கிடைக்கிறது என்னன்னா மன உளைச்சல் வேணா கிடைக்கும். நீங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆவீங்க, ரொம்ப கவலைப்படுவீங்க. ஒருத்தங்க உங்களை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது உங்க ஃப்ரெண்ட்ஸோ, ரிலேட்டிவோ, பக்கத்து வீட்டுக்காரங்களோ, அப்பா சைடோ, அம்மா சைடோ, மாமியார் வீட்டு சைடோ, யாரா இருந்தாலுமே உங்களை பார்த்து பொறாமைப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எப்படி விலகணும் அப்படின்றத பத்தி மட்டும் யோசிங்க. அதை விட்டுட்டு நான் வந்து நேரா போய் கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி விஷயத்தெல்லாம் பேசவே கூடாது. அப்படி பேசுனீங்க அப்படி என்னன்னா அப்படின்னா அது வந்து ஆர்கியூமெண்டா மாறும். இப்ப நீங்க ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா நீங்க மூஞ்சுக்கு நேரா அவங்க கிட்ட கேட்டுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த இடத்துல தான் நீங்க ஒர்க் பண்ணி ஆகணும். இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா காலைல எந்திரிச்சு நீங்க அவங்க முகத்தை தான் பார்த்தாகணும். இதே உங்க சொந்தக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களை நீங்க மீட் பண்ணி தான் ஆகணும். அதனால யார்கிட்டயுமே நம்மளை பார்த்து ஒருத்தங்க பொறாமைப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள விட்டு விலகிருங்க, கொஞ்சம் கொஞ்சமா விலகிருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாம் கேட்கவே கூடாது. ஆஹ் கேட்டு உங்களோட தரத்தை நீங்க அதை தாழ்த்திக்காதீங்க அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். நான் அதை தான் என்னோட லைஃப்ல வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த விஷயமா என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா ம் இப்போ ஆஹ் நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம கூடவே ரொம்ப க்ளோஸா வந்து இருப்பாங்க. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படின்றத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். நமக்கு வந்து அந்த அளவுக்கு சென்ஸ் இருக்குல்ல, நம்மளால ஒரு விஷயத்தை ஈஸியா ஜட்ஜ் பண்ண முடியும், இவங்க நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு நல்லாவே தெரியும் இவங்க வந்து நம்மளை பார்த்து பொறாமைப்படுறாங்க, நம்ம பண்ற விஷயத்த எல்லாத்தையும் இவங்க பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணுவோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும், ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும், எங்கேயாவது வெளியில போற மாதிரி இருப்பீங்க. என்ன விஷயம் நடந்தாலுமே ஒரு நிம்மதிக்காக நம்ம அவங்க கிட்ட வந்து அதை ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது இதை மாதிரி கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. ஏன்னா நான் என் லைஃப்ல பண்ணியிருக்கேன். எனக்கு அது தெரியும். நான் வீட்லயே இருக்கேன், என் வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், போய் கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மனசு நிம்மதி வந்து அந்த டைம்ல தேவைப்படும். அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்க எல்லாமே நம்மளை பார்த்து பொறாமப்படுறேன்னு தெரிஞ்சு கூட நான் போய் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா சரி ஓகே, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை பேசிட மாட்டாங்களா அப்படின்றதுக்காக. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், படத்துக்கு போறதா இருக்கட்டும், எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன கவலை என்ன கஷ்டம் இருந்தாலுமே அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத பத்-, ம-, பத்தி மட்டும் யோசிங்க. அதை தாண்டி நம்ம வந்து இவங்க கிட்ட சொன்னா நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. எப்பவுமே நம்மளோட கஷ்டத்தை கவலையை ஒருத்தங்க கிட்ட சொல்றது மூலியமா நமக்கு எந்த ஒரு சொல்ல ரிசல்ட்டுமே வந்து கண்டிப்பா என்னைக்குமே கிடைக்காது. நமக்கு வேணா ஒரு ரிலாக்ஸேஷன் வேணா கிடைக்கும், அப்பாடா நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு. பட் அதுல வந்து நம்மளோட பலத்தை வந்து நம்மளோட பலவீனம் என்ன அப்படின்றத வந்து அவங்களுக்கு நம்ம காட்டி கொடுக்குற மாதிரி ஆயிடுமே தவிர, அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்சே இந்த தப்பை நிறைய தடவை வந்து பண்ணியிருப்போம். நீங்க யாராவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லியே ஆகணும். ஆஹ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மோஸ்ட்லி நம்மளை சுத்தி சுத்தி இருக்கவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அதனால நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுமே இதுல ஆட் பண்ணி தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த பாயிண்டா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நம்ம இதை பண்ணா அவ வந்து நம்ம கிட்ட பேசாம போயிடுவா, வேண்டாம் இதை வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம நிறைய டைம் வந்து ஒரு விஷயத்த விட்டுருப்போம். ஆனா நல்லா தெரியும் அவங்க வந்து நம்ம மேல இருக்கிற பொறாமையில தான் நம்ம கிட்ட வந்து பேசாமலும் நம்மள அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்றது. இப்ப சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன். அப்ப நான் என் வீட்டு வாசல்ல ஒரு பெரிய கோலம் வந்து இன்னைக்கு போடுறேன் அப்படின்னா, என் வீட்டு பக்கத்துல இருக்கவங்க வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்க வந்து அதை பார்த்துட்டு கண்டிப்பா என்கிட்ட நாளைக்கு வந்து பேச மாட்டாங்க, இன்னைக்கு ஃபுல்லா வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சில டைம்ல வந்து நமக்கு வந்து தோணும். அப்போ நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, ஆஹ் சரி வேணாம் விடு, நம்ம கோலம் போட்டு வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்தி வச்சா கண்டிப்பா வந்து ஆஹ் இவங்க வந்து நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, அதுக்கு பேசாம சின்ன கோலமா போட்டுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நான் பர்சனலா வந்து யோசிச்சிருக்கேன். வேண்டாம் எதுக்கு பக்கத்திலே இருக்கோம், சரி விடு, எதுக்கு இதை வந்து பண்ணிட்டு, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். ஒரு கோலத்துல ஆரம்பி மேபி நீங்க நினைக்கலாம் இது ஒரு சின்ன கோலம் தானே, இதுக்கெல்லாம் பொறாமப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வாசல்ல விளக்கேத்துறதுல ஆரம்பிச்சு நீங்க நெத்தியில பொட்டு வைக்கிற வரைக்கும் நீங்க ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் உங்க முகத்துல ஒரு மூக்குத்தி மாத்துனீங்கன்னா கூட அதை பார்த்து பொறாமப்படுற நிறைய பேர் வந்து இருக்கதான் வந்து செய்யறாங்க. அதனால ஆஹ் ஆஹ் நீங்க வந்து யோசிக்கலாம், எதுக்கு நம்ம இதை பண்ணிக்கிட்டு, அதனால வந்து வேண்டாம் விடு, நம்ம சின்னதா ஒரு கோலம் மட்டும் போட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். எப்பவுமே அந்த தப்பை மட்டும் நம்ம பண்ணவே கூடாது. அதுவும் நம்மளை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்றது நமக்கு நூறு பர்சன்டேஜ் தெரியும் போது எதுக்காக நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து நீங்க எதுக்காக வந்து அவங்களுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஏன்னா நான் அந்த முட்டாள்தனத்தெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதனாலதான் நான் உங்களுக்குமே வந்து சொல்றேன், எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்காகவும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்க விட்டு கொடுக்காதீங்க. அது வந்து ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அது. அதை தாண்டி அதுவும் நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பொறாமப்படுறாங்க, அவங்க பேசாம போயிடுவாங்க அப்படின்றதுக்காக நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த கண்டிப்பா பண்ணாம விடாதீங்க. ஏன்னா அவங்க உங்க மேல அக்கறையோட வந்து பேசாம போல, நீங்க பண்றதை வந்து அவங்களால தாங்கிக்க முடியல, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதை கிராஸ் பண்ணிட்டு வந்து போயிடுறாங்க. இப்ப சொல்லுவாங்க, அஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வீட்டுல இன்னைக்கு சாம்பிராணியே வீட்டுல போடுறேன் அப்படின்னா, ஐயோ எங்களுக்கு சாம்பிராணி எல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து வீட்டுல வந்து சாம்பிராணியே போட மாட்டேன். பைத்தியக்காரி மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா, என் வீட்டுல சாம்பிராணியே போட மாட்டேன். ஐயோ வேண்டாம், அந்த மாதிரி அவங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க, அதனால வந்து சாம்பிராணியே போட வேணாம்னு சொல்லிட்டு சாம்பிராணியே போடாம விட்டுருவேன். ஆனா நான் ஒரு ஒரு மாசமா சாம்பிராணியே போடாம இருப்பேன். ஆனா அவங்க வீட்டுல வெள்ளி செவ்வாயில கண்டிப்பா சாம்பிராணி வந்து போடுவாங்க. அப்ப தோணும், நான் என்ன லூசா, நானு சாம்பிராணி போட்டா அவங்க பேச மாட்டாங்கன்றதுக்காக நான் போடாமலே இருந்தேன். உன் வீட்டுல நீ வெள்ளி செவ்வாயானா சாம்பிராணி போடுற, வீடு ஃபுல்லா வந்து விளக்கேத்தி வைக்கிற, ஆனா நான் விளக்கேத்தினா உன்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்றது வந்து எனக்கு அதுக்கப்புறமா தான் புரிய ஆரம்பிச்சது. நீ என்ன பைத்தியமா நீ அப்படின்ற மாதிரி நான் என்ன நானே கேள்வி கேட்டுக்க வந்து ஆரம்பிச்சேன். பட் இருந்தாலுமே சரி விடு பரவாயில்ல, எதுக்கு ஒரு பிரச்சனை, பக்கத்துல இருக்கோம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போன நாள்லாம் வந்து நிறைய வந்து இருக்கு. அதனால என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. நம்ம வந்து அவங்களுக்காக வந்து ஐயோ அவங்க நம்ம கிட்ட பேசாம போயிடுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஒரு விஷயம் மாத்திக்கிறோம். ஆனா நமக்காக அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த மாத்திப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா மாத்திக்கவே மாட்டாங்க. அவங்க என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணுவாங்க. இப்ப நான் சாமி கும்பிட்டா நான் வந்து சாமி பைத்தியமா அவங்க கண்ணுக்கு வந்து தெரியுவேன். ஆனா அதே அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் ஒரு நாள் காலையில விடிய காலையில விடிய காலையில ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன்னா அவங்க பிரம்ம முகூர்த்த விளக்கேத்தி வச்சு வீட்டுல விளக்கேத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா பக்கத்துலயே தான் இருப்பாங்க, பேசிட்டே தான் இருப்பாங்க. ஆனா ஒரு நாள் கூட நான் பண்றேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளை பார்த்து பண்ணா அவங்களால முடியாம தான் பண்றாங்க, அவன் மட்டும் பண்றாள் நம்மளும் பண்ணுவோம் அப்படிதான் பண்றாங்க. இப்ப நல்லவங்களா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, ஏ நான் நீ பண்றல்லப்பா நானும் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் பண்ணேன்னு என்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை மாதிரி எல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ணுவாங்க.
பட் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. அதனால அது மாதிரிலாம் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் ஒதுக்கி விட்டுருங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணாம வந்து இருக்கவே இருக்காதீங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருப்போம், நம்மள வந்து நாலு பேர் அப்ரிஷியேட் வந்து பண்ணியிருப்பாங்க. பட் யாராவது ஒருத்தர் மட்டும் நம்மள வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்னா நம்ம அந்த பத்து பேர் நம்மள நல்லா இருக்குன்னு சொன்னதை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அந்த ஒரு ஆள் வந்து நம்மள ஏன் நல்லா இருக்குன்னு சொல்லலை அப்படின்றத பத்தி மட்டும் தான் நம்மளோட தாட் வந்து போகும். ஏன்னா அவங்களுக்கு உங்க மேல அவ்வளோ பொறாம இருக்கு, உங்க கூடவே இருப்பாங்க, உங்க பக்கத்திலே இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ற விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசே வந்து வராது. ஒரு நாளும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவே வந்து மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கே போறீங்க, இல்ல ஒரு பிளாட்ல இருக்கீங்க, இங்க கீழே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போறீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஏ சூப்பரா இருக்கப்பா, உன் புடவை ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க பாருங்க, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களால அதை கூட தாங்கிக்க முடியாது. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணா தாங்கிக்க முடியாது. நம்ம ஒருவேளை நல்லா சாப்பிட்டா, எங்க அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அம்மா இப்ப இருக்கவங்களாம் நம்ம ஒருவேளை நிம்மதியா சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா கூட அதை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அத மாதிரி ஆளுங்களுமே அத மாதிரி சில வேண்டாம் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், அத மாதிரி சில பேருமே இருக்கு. அவங்களாம் லைஃப்ல முன்னேறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அவங்க இருக்கிற இடத்துல அப்படியே தான் வந்து இருப்பாங்களே தவிர அவங்களால அடுத்த நிலைமைக்கு போகவே முடியாது. ஒரு நம்ம பக்-, பக்கத்துலயே இருந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுவோம், பட் வந்து நீ பண்றியான்னு கூட கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப வலியா இருக்கும். ஐயோ நான்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன், என்னால சொல்ல முடியல. நைட்டு எங்க வீட்டுக்காரர்கிட்ட வந்து நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு பேசும்போது இந்த டாபிக் தாங்க இது பேசலாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இது இது மாதிரி பேசலாமான்னு இருக்கேன், இது தப்பா கரெக்டா அப்படின்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது கூட, என்ன தாங்க ஃபுல்லா உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏன்னா நான் அவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி மனுஷங்களோடலாம் இருந்து. பட் கடவுள் எனக்கு இப்போ ஒரு நிம்மதியான ஒரு இடத்த கொடுத்துருக்காரு அப்படிதான் நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். ஆஹ் நம்ம கஷ்டப்பட்டோம்னா கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நம்ம அடுத்த நாள் ரொம்ப சந்தோஷமா நம்ம லைஃப் மாறுச்சு அப்படின்னா நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நான் வீடு வாங்கினதுக்கு அப்புறம் என்கிட்ட பேசாம போன நிறைய சொந்தக்காரங்களும் இருக்காங்க, தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. அதனால அவங்கள எல்லாரையுமே அப்படி தள்ளி விட்டுட்டு நம்ம ஹாப்பியா நம்ம லைஃப் எப்படி கொண்டு போகணுமோ அது மாதிரி வந்து கொண்டு போங்க. எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலைய யாரை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா சந்தோஷமா அவங்களோட வேலையை மட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நானும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.